சரியா?
நம்மளுக்கு இப்படி வச்சு எரிஞ்சு.
என்னண்டு?
எங்களுக்கு இப்படி வச்சு இது வச்சு இது எரிஞ்சு வர இதை பற்றி எரிஞ்சிக்கலாம்.
கடைசிக்கு மட்டும் அது வெளியில போகாம கண்டுபிடிக்கிறோம்.
வெளியே வெளியே இது சரி.
செய்து பாருங்க. ஒரு எதுக்குள்ள இல்லையோ அவ்விடத்துக்கு எறியணும். இது கொஞ்சம் இந்த ரிஃப்ளெக்ஷன் சரியா இருக்கணும். வேணாம்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க எல்லாம்.
10 ரவுண்ட்ஸ் பறக்க சண்டை பழகிடும் அந்த மாதிரி. முதல் ரவுண்ட்ஸு பயமாக தான் இருக்கும். அப்புறம் இது சரியா வந்துடும். நீங்கள் எறிய
මේක තේරුණා නේද? දැන් ආ
ரவுண்ட்ஸை மொழி பேத்து விட்டாங்க.
ඒ කරන විදිය තේරුණා නේද?
අර එළිය වැටිච්ච ටිකෙන් එකක් කිව්වා තේරුණා.
எனக்கு எடுத்துட்டேன்.
ඒක තිබ්බනම් හොඳයිලු.
උමි වන්දා.
ලේනන්ගෙන් සත්තුන්ගෙන් වැරදිච්ච හැටියේ තියෙන ටික බේරෙන්න. එන්න ඒක අවුලක් නෑ ලෙස.
இதுல முளை எடுத்த நெல் அப்படி எறியக்க கொஞ்சம் பலகையை பாவீங்க.
பண்ணீங்க, நாங்கள் அதுகளை நம்பிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் திரும்ப இதுக்கு வந்துட்டீங்க.
பரசூட் என்ன நடக்கு அங்கே? இது நல்ல.
මේවා වතුර උඩට එනවා, වතුර වැඩි. මේ තැටි වල වතුර විතරයි.
வேலையை பொறிச்சு கொடுத்தீங்க, பொறிச்சு எடுத்தீங்கன்னா நல்லா தட்டை போடுற ரெண்டு பேர், அள்ளி போடுற ரெண்டு பேர், எல்லாம் குயிக்காக வேலை செய்யுங்க. இல்லாட்டி ஒரு கொஞ்சம் பேர் வேலை என்னன்னு தெரியாது. நானும்
ம். கொமர்ஷியல் பேங்கோட லிங்க் பண்ணி செய்கிறீங்களா? எதுவும் பெட்டிக்கிலோட நடக்குதுண்ணா. ட்ரிங்கோல எங்காச்சும் பார்ப்பேன் மேனேஜரோட.
முடிச்சுட்டு அங்கே வரேன்.
ஹெலி ஷோரூம் நீங்களா அங்கே கிளிநொச்சியில் செய்கிறீங்க? டீலர் செய்யலை.
டீலர்ஷிப் எடுக்கல. நான் பார்த்து கொண்டிருக்கேன். யாரும் அப்படி கேட்டால் தெரியும். டிராக்டர் எல்லாம் இதுகள் யாரும் அதே அவருக்கு அப்படி விளக்கி விடுங்க.
ஓ.
விளக்கி போட்டு வீடியோ எடுக்க.
ம்.
இப்போ தான் இந்த பதத்துக்கு வருது.
ம்.
இப்போ முதல்ல எடுங்க. மற்ற வளத்துக்கு எடுங்க, நான் அப்புறம்
ஓவராக படிச்சிட்டோம்.
උඩේ හොදන්න වෙලා තියෙන්නේ. ඇයි මගේ බෑග් එකේ දැම්මනේ බෑග් එකයි ඔක්කොම. බස් එකේ දාලා. දන්නේ නැද්ද?
ஓகே.
முதல் தரத்தில் எல்லாம் நீங்கள் பழைய இருக்க மாட்டீங்க. இந்த ஷூவை சொல்றீங்களா? ஷூ ஒரு அருமையான
இப்போ.
இதுல ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் என்னன்னா,
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, அங்க வாங்க, வரம்புக்கு அங்க. ராமலிங்கண்ணே, நீங்க
உமிச்சாம்பல போட போறோம். உமிச்சாம்பலம் வந்துட்டா உமிச்சாம்பல ஒரு ஆள் ராமலிங்கம் ஐயா.
ஆ,
දැන් අපි දාන බීජ ටික දාලා
இப்படி செய்கிறாங்களே, விளைச்சல் கூட எடுக்கிறாங்களே என்று போட்டு கமர்ஷியல் ஃபார்மர் எல்லாரும் டிரான்ஸ்பிளான்ட்டை பாவிக்கணும். அது வந்து ஓகே. இப்போ தட்டலாம். அவசரப்பட்டு தட்டினாங்க. நீங்கள் நன்றி கூட சொல்லு.
உங்களோட செயல் திட்டத்துக்கு கை தட்டியாச்சு.
போவோம். பேசி நன்றி. சரி.
ஆ ரைட்.
அப்ப அந்த சட்டையும் குடி தண்ணி
அது இருக்குதானே?
இருக்கட்டும், குடிப்போம்.
ஆ, அப்படியே ஆகுங்க, அப்படியே போடணும். அலைய ஒருக்கா கொத்தணும் வேணே. நடுவால் ட்ரே எடுத்த இடத்த அலைய கொஞ்சம் ஆழமாக்கணும்.
விதைக்கிறீங்க எடுக்கிறேன்னா.
ஆ ஓ, ராமலிங்க அண்ணிய வடிவா தெரியக்கூடிய மாதிரி எடுங்க. ராமலிங்க அண்ணியை சுவிஸ் வரைக்கும் அனுப்புவோம்.
விவசாயி சரி,
ஆ,
அங்கேருந்து உங்களை ஒரு கோரிக்கை விடுப்பாங்க, அனுப்புங்க விவசாயி.
எந்த டிரைவருக்கு ஒரு நாள் கணக்கான தம்பி அமெரிக்கால இருந்து கோல் எடுத்தவன், நீங்க என்ன போட்டுட்டீங்க? அவருக்கு வயசு ஒரு 60 வரும். தருமு போயில்ல அமெரிக்காவுக்கு, அமெரிக்கா தருமுன்ற படம் போயிட்டுடா. ஆ, இப்படி என்ன 10 ஏக்கர் போடலாம் உங்களோட.
இப்போ சரியாக வந்துருக்கு நீளம்.
நான் பயந்து தண்ணி வெளியே போக
ஷார்ட்டில் தண்ணி தானே கூட, இப்போ அள்ளி சார் வருது. ஓ ஓ
அந்த வக்கரை வெட்டின அப்புறம்
ஏசி நான் பயந்தனா இவங்க நின்று நீங்கள் கதைச்சு கொண்டு நிற்க நிற்க அவங்களோட கதைக்க தானே வேணும். மினக்கட்டு வந்தவங்களுக்கு இருதோண்டு.
ஆ
என்ன இப்போதான் கணக்காக வருது, கணக்கு அவர் ஏறி இருந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ தட்டு எடுக்கிறதான் பெரிய வேலையாக தெரிய போகுது.
ரீப்பு.
இது சுகமாயிட்டு.
Okay done.
நீங்கள் அந்த பக்கம்.